உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இப்ப கருணாநிதினு சொல்லக்கூடிய அந்த நபர் இருக்கார்ல, அந்த கருணாநிதியும் எங்களுடைய தாத்தாவும் ஒன்னா படிச்சுட்டு இருக்கும் பொழுது, அதாவது கருணாநிதி 2 வயது குறைவு, இவர் 2 வயது அதிகம், ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சுட்டு இருக்கும் பொழுது கருணாநிதி அவர்களுக்கு வந்து டவுசர்ல ஒரு ஓட்டை, அது உட்காந்து உட்காந்து ஓட்டை ஆயிடுச்சு. அப்ப அவர்கிட்ட இல்லை, அவர் வந்து ரொம்ப நலிவடைந்த குடும்பம், ஏழ்மையின் மகன். அப்படி இருக்கக்கூடிய அவரு எங்க தாத்தா பார்த்துட்டு என்ன என்ன கருணாநிதி இப்படி ஆகி போச்சு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கருணாநிதி கூப்பிட மாட்டாராம், தட்சிணாமூர்த்தின்னு கூப்பிடுவாராம். என்ன தட்சிணாமூர்த்தி, ஏன்னா அவர் பேர் எதனா, என்ன தட்சிணா ஓட்டையா இருக்கு அப்படின்னாரா. இல்லண்ணே ஓட்டையாயிடுச்சுங்க உட்காந்து உட்காந்து அப்படின்னு. அப்படியா, சரி வாடா தட்சிணா நான் உனக்கு டவுசர் தரேன் அப்படின்னு அவர் போட்டு பார்த்த அந்த டவுசரை கொடுத்துருக்காரு. இந்த நான் போட்டுக்க அப்படின்னு சொல்லி அவருடைய டவுசரை கொடுத்துருக்காரு. நான் பொய் சொல்லல, உண்மை. ஆமா, அவருடைய டவுசரை கொடுத்துருக்காரு. இப்ப நான் சொன்னதை யாரா நம்புவீங்களா? நீங்க நம்பலைனாலும் அதான் நெசம், அது வேற பக்கம் இருக்கட்டும். இப்படி காமராஜரை பத்தி கழுவி கழுவி, எப்படின்னா காமராஜர் வந்து உடல் எரிச்சல் உள்ளவர் கூடிய ஒருவர், அவர் வந்து இது இல்லாம இருக்க மாட்டாரு, குளிர்சாதனம் ஏசி இல்லாம இருக்க மாட்டாருன்னு ஒரு லூசு பேசியிருக்கு. அது யாரும் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மொன்ன நாயை பெத்தவன். எப்படின்னா அவன் உட்கார்ந்து இப்பதான் தெரியுது அந்த திருச்சி சூர்யா எதுக்கு போய் இப்படி கேவலமா பேசுறான், என்ன அவங்க அப்பா கூட தெளிவா இருக்கானா, ஏன் அவன் இப்படி பேசுறான்னு பார்த்தா இவன் அவங்க அப்பன்றது முழுக்க முழுக்க கத்துட்டு தான் இந்த நாய் பேசுது. ஏன்னா அப்படி ஒரு கேவலமான நபர் தான் அவங்க அப்பா சிவா. கருணாநிதி இது போல விஷயங்களை சிவாட்ட சொல்லுவாரான். ஏன்னா அவன் தான் ஊர்வாய் பேசுவான், ஊர்கதை பேசுவான், எல்லாத்துலையும் போய் பரப்புவான். அவன் ஒரு எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாமா போல, மாமான தவறா நினைக்காதீங்க, இது நல்ல மாமா, இப்படி எல்லாத்துலையும் பறக்கக்கூடிய ஒரு மாமா போல அப்படின்னு சொல்லுவாராம். ஏண்டா கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எதையாவது அவுத்து விடுறது. அவர் என்னைக்கு வந்து நீ பார்த்திருக்க அவர் வந்து குளிர் சாதனத்துல தான் இருப்பாருன்னு ஒரு அளவு வேணா. அன்னைக்கு காங்கிரஸோட நீங்க முரண்பாடு. ரெண்டாவது கருணாநிதி அவரோட வாக்கை வாங்கணும். யாருன்னா பெருந்தலைவருடைய வாக்கை வாங்கணுங்கிற எண்ணம், அதன் அடிப்படை தான் நோக்கமே தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்ப இந்த கிளப்பி இதை கொளுத்தி போட்டது. அது ஏன் இப்ப பரவுது அப்படின்னா, இப்ப நம்ம சொல்றோம் பெரியார் வந்து தன் காம இச்சைகளை தீர்க்கணும்னா உங்களுடைய அம்மாவையோ தங்கையோ தீர்த்துக்க அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமா எழுதுனதெல்லாம் பூட்டி வச்சுக்கிட்டு காட்ட மாட்டானுங்க. சில இது வந்ததை நம்ம சொல்றத அப்படின்னு கத்துறாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் பேசாததையே உங்களுடைய தலைவரா இருக்கக்கூடிய கருணாநிதி பேசியிருக்காரு அப்படிங்கும்போது சிரிச்சுட்டு போகணுமா இல்ல என்ன பண்ணிட்டு போகணும்? இது எப்படி பேசும்போது வந்து கூச்சமே இல்லாம, இவர் சிறுவயதா இருந்ததான், யாரே சிவா அவர்களுக்கு சிறுவயதா இருக்கும் பொழுது காங்கிரஸ்ங்கிற கட்சி ஜெயிச்சிருச்சான், திமுக அப்ப தோத்துருச்சான். அப்ப லட்டு கொடுத்தாங்களா, லட்டை வாங்கிட்டு வந்து அப்ப ஒரு பழக்கம் இருக்குமா, அதனால வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவாராம். நிறைய இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. அப்படி எடுத்துட்டு போகும்போது அம்மாட்ட காட்டுறாராம், லட்டு அப்படின்னு யாரா கொடுத்தா அப்படின்னு கேட்டப்ப அவங்க அம்மா திட்டுறாங்களாம். நம்மளை வாழ வைத்து உங்க அப்பா இல்லாம நான் தான் வந்து இந்த நல்லபடியா அவங்க வளர்த்துருக்கேன்னா யாரு காரணம்? அந்த அந்த கருப்பு செருப்பு தான்டா. அந்த கருப்பு செருப்புக்கு என்னைக்குமே நீங்க மரியாதை கொடுக்கணும். கருப்பு செருப்பு இல்லை அப்படின்னா நீங்க நம்ம செருப்பு போட்டுக்க முடியுமா? ஏன்னா கருப்பு செருப்பு தான்டா சாதியை ஒழிச்சிச்சு, கருப்பு செருப்பு தான்டா உன்னை படிக்க வச்சுச்சு, கருப்பு செருப்பு தான்டா உன் அப்பனை சாவடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கதை கதையா சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட இவரு ஐயோ தாயே இப்படி பேசிடுச்சு, லட்டை கசக்கி தூக்கி போட்டாராம். அவன் சொல்றான், ஏன்னா சாப்பிடலையாம். அப்படி வந்து எங்கள் குடும்பம் திமுகவுடைய கொத்தடிமை குடும்பம் அப்படின்னு சொல்றாப்புல. சரி, அப்ப வந்து உங்க அம்மா பேச்ச கேட்டீங்க, சந்தோஷம். அதே போல சாதியை ஒழித்ததுதான் திமுக அப்படின்னு சொல்லி இவரோட கல்யாண பத்திரிகையில அவங்க அம்மா சொன்னாங்களாம், இது உன் பேருக்கு பின்னாடி வேணா சாதி போட வேணாப்பா, உங்க அப்பா பேருக்கு பின்னாடி வேணா சாதி போட்டுக்கோ அப்படின்னப்ப கல்யாணம் எனக்கா என் அப்பனுக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டான். தாயை எதிர்த்து கேள்வி கேட்கிறார் சிவா. அப்பதான் நான் வியந்து பார்த்தேன், அன்னைக்கு சிவா இதே கேள்வியே, ஆமா அவன் ஒரு திருடனுமா, திருட திலகமா வர போறவங்கம்மா, இந்த நாட்டை தாலி இருக்க போறவங்கம்மா, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பெண்களோட கணவர்மாரெல்லாம் சாவடிச்சு குடிகாரனாக்கி அதை தாலி ஏற்க போறவங்கம்மா, சொத்து சேர்ப்பாங்கம்மா அப்படிலாம் சொல்லி அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு ஒரு புத்திமதி சொல்லியிருந்தா கூட சிவா ஏதோ ஒரு இடத்துல நல்லபடியா இருந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து சிவா விட்டுட்டாரு, தவற விட்டுட்டாரு. இன்னைக்கு வந்து தாயை எடுத்து கேள்வி கேட்டுருக்காரு, எனக்கு தான் அப்படின்னு. நீ இப்படி உங்க அம்மா பேச்ச கேட்டு வளர்ந்த சிவா, அப்பனே இல்லாம உங்க அம்மா உன்னை நல்லா வளர்த்திருக்கு. ஆனா ஒரு அப்பனா இருக்கக்கூடிய நீ உன் புள்ள சூர்யான ஒரு நாய் வாய் எங்கெங்கெல்லாம் போய் வைக்குதோ அதெல்லாம் விளங்காதது. கண்டத்துல வாயை வச்சுட்டு கேவலமா பேசுறானே, அவனை தான் நீ பேச முடியுமா? பேச மாட்டான். இவர் வந்து கருணாநிதி வந்து மேடை வந்து எம்பியா இருக்கும் பொழுது இவரை பேச சொல்லிட்டாராம். அப்ப வந்து காங்கிரஸோட கூட்டணியா இருக்காங்க, கூட்டணியா இருக்கும் பொழுது இவர் எம்பி மேடையில பேசுவோம், நீ பேசியா நானும் பேசியா பாத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இல்ல நான் அப்படி பேசுறது, நீ பேசு அப்படின்ட்டாங்க. இல்ல நான் கூட்டணியில இருக்கோம், அதெல்லாம் இல்ல நீ பேசு அப்படின்னா இவர் வந்து நிறைய பேசிட்டாராம். பேசி முடிச்சோன்னே பாத்தீங்கன்னா பேசும்போது உச்சத்துக்கு போயிடுவாராம். நீங்க உச்சத்துக்கு போன புகைப்படத்தெல்லாம் பார்த்திருக்கோம். நீங்க உச்சத்துக்கு போன புகைப்படங்கள்லாம் இன்னும் இணையதளத்துல இருக்கு. எல்லாரோட காணொலியும் நான் அவன் கூட இருந்தான், இவன் இவன் கூட இருந்தான்னு சொல்லி சொல்றான் பாரு உன் பையன். நீ அது போல யார் கூட இருந்த காணொலி அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குல்ல, அதை அந்த காணொலியையும் சீக்கிரமா விட்டுருந்தான் அப்படின்னா பார்த்துட்டு மீதி இருக்க ஆட்கள் கொஞ்சம் சிவா இப்படிதான் இருப்பாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. வெக்கமால உனக்கு எதையாவது கழட்டி விடுறது. காமராஜர் என்னைக்கா சொல்லியிருக்காரு? அவரோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவர் சட்டை போடாம இருந்து உனக்கு என்ன தெரியும் காமராஜரை பத்தி தான் அடிச்சு விட்டு வெக்கமா இல்ல? இவங்கதான் எதுக்கு வந்து இந்த பாட்டு பண்ணாங்க? கள்ளத்தனம் செய்த கருணாநிதி எதுக்கு எதுக்கு இதுக்குதான். இது போல வந்து அதாவது ஊருக்குள்ள எங்க ஊர்ல ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன அப்படின்னா ஒரு பூ விற்கிற தம்பி, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட தம்பி, சரியான குடிகார பையன். கிட்டத்தட்ட எப்படின்னா நம்ம ஐயா இவங்க குடும்பம் மாதிரி தான், நம்ம ஆளுகின்ற ஆட்கள் குடும்பம் மாதிரி தான். சரியான குடிகார பையன், நீங்க திருட்டு பையன், குடிகார பையன். என்ன பண்ணுவான், தண்ணியை போட்டு எல்லாத்துலையும் வறண்டா இழுத்துருவான், சண்டையை போட்டு நாஸ்தி ஆகிடுவான். திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா காலையில பக்தி மயமா பட்டை கிட்டலாம் போட்டுட்டு அப்படியே போவான். விடிய காலையிலே போய் யார் யாரெல்லாம் உடம்பு முடியாம இருக்காங்களோ அவங்களாம் பார்க்க போவான். அப்படியே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வந்து அவன் சாவ போறான்னு தெரிஞ்சவனே என்ன பண்ணுவான் அவன், அவர் நல்லவரனே, அவர் இப்படினே அப்படின்னு அப்புறம் டீ கடையில நின்று பேசுவான். அவன் தான் பேசுவான், அவர் நல்லவர்னே, அவர் போல இருப்பாங்களானே, அவர் உண்மையுமே தங்கமானவர்னே அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த ஆளு செத்த போறான்னு தெரிஞ்சு 5 நிமிஷத்துல உயிர் இருந்துச்சுன்னா பூவை ஆர்டர் பண்ணி தெருமுக்குள்ள நின்றுவான். ஏன்னா வேணா அந்த மாலை வாங்கணும். அப்படி அவனுக்கு ஒரு ஆதாயம் இருப்பது போல இந்த நாய்களுக்கு, யாரு இந்த திருட்டு உருட்டு சொல்லக்கூடிய கருப்பு செருப்பு நாய்களுக்கு கருணாநிதி இது மாதிரி ஏசி போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா அது ஒரு ஆதாயம். அவரு காமராஜர் அவர்களை நேசித்த அந்த உள்ளங்களை, காமராஜருக்கு அவர்களுக்கு முகத்துக்கு உள்ள அந்த வாக்குகளை பெறணும் அப்படின்னு அள்ளி விடுறது. அதுக்கு முன்னாடி கண்ட மாதிரி பேச வேண்டியது, கண்ணா முன்னான்னு பேச வேண்டியது. காமராஜர் கேவலமாக பேசிய நபர்ல இந்த கருணாநிதி ஒரு ஆளு, அது தெரியுமா? மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி ஒரு ஆளுப்பா, காமராஜரை கேவலப்படுத்திய ஒரு ஆளு. கருணாநிதி காமராஜரோட புகழ் பாடுறாருன்னா காரணம் என்ன? ஏன்னா வாக்க பெறணும், அதுதான் நோக்கமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இப்படி கேவலப்பட்ட ஜென்மம். அந்த தம்பி எப்படி பூத்தம்பி சொன்னேல, பூத்தம்பி அவன் அப்படிதான். அதே போல இவங்க இதெல்லாம் மக்கள் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். நிறைய உருட்டுவாங்க, காமராஜருக்கு அப்படி இப்படின்னு. அதாவது காமராஜர் சாகும் தருவாயில கைய பிடிச்சிட்டு, கருணாநிதியோட கைய பிடிச்சிட்டு நீங்க தான் வந்து இந்த நாட்டை ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னாராம். இதெல்லாம் நம்புற மாதிரிடா இருக்கு, நம்புற மாதிரியா இருக்கு சொல்லு. கல்வி கண் திறந்ததையும் பள்ளிகளை திறந்தவனையும் கல்லு கடையை திறந்தவனையும் சாராய கடையை திறந்தவனும் ஒன்னாடா? சாராயம் விற்கிறவனும் பிள்ளைகளை படிக்க வைக்க நினைச்ச ஒன்னாடா சொல்லு? கங்கை அத காவிரி நீரும் சாக்கடை குண்டுகளோட தண்ணி ஒன்னாடா சொல்லு? ஈடுபடுத்த முடியுமா? இந்த கையில வந்து நீ காவிரி நீரை கையில வச்சுக்கோ, காவிரி ஒரு ஊற்று நீர் ஒரு குடிநீர் ஒரு கையில வச்சுக்க, இதுல வந்து நீ கழுவுன நீர் எதுடா குடிப்ப? இதுவும் இதுவும் ஒண்ணுதாங்க அப்படின்னு சொல்ல முடியுமாடா? ஏண்டா மிதக்குண்டா அதுல தெரியும், அதை பார்த்தோனே தெரியும். எப்படி அப்படின்னா இது சாக்கடை, இது விஷம் அப்படின்னு தெரியும், இது தெரியும், இது தங்கம், இது உயிர் தேவை அப்படின்னு தெரியும். ஆனா என்ன பண்ற, ரெண்டையும் ஒன்னா கலந்து ஐயோ அப்படின்னு சொல்ல வேண்டியது. வெக்கமா இல்ல? கேவலத்தின் உச்சமா ஒரு பொழைப்பு நடத்தாதீங்கடா, வெக்கமா இல்ல? நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். இதுக்கு பேரு எச்ச.
இருக்கும்போது ஒருத்தனா, ஓ இப்பயும் சொல்றேன், நல்லா எழுதி வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் இன்னும் உயிரோட தான் இருக்காரு, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து எப்படியெல்லாம் திமுக அடிச்சு தம்சம் பண்ணிருக்காருன்னு நமக்கு தெரியும். அதே போல பாஜக வெளுத்து விட்டுருக்காரு, அதிமுக வெளுத்து விட்டுருக்காரு. இந்த திமுக திருட்டு திமுக என்ன பண்ணும் அப்படின்னா, நான் சொல்றேன், ஒரு இன்னும் ஒரு 60-70 ஆண்டு காலத்துக்கு பிறகு சீமான் அவர்களுக்கு உதவி செய்தோம். சீமான் இல்லாதப்ப பேசுவாங்க, சீமான் இருக்கப்ப பேச மாட்டாங்க. சீமான் இல்லாதப்ப சீமானுக்கு நாங்க வந்து அவங்க அப்பா இருந்ததெல்லாம் போய் ஸ்டாலின் தான் நின்னாரு அப்படின்னு இன்பநிதி ஐயா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆமா பேசுவாங்க. எங்க யாரு தெரியுமா? ஏன்னா அவரு இன்பநிதி வந்து குச்சி வச்சு ஊனிக்கிட்டு நிப்பாரு, எதிர்கட்சிக்காக போராடுவாங்களே, அவங்க விட்டுட்டு போயிருவாங்களா? சொத்து கொளுத்து திருடி தின்னவங்க தமிழ் தேசிய ஆட்சிக்கு வந்தா விட்டுருவாங்களா? அதை எடுத்து சண்டை செய்வாங்க. அப்ப சண்டை செய்யும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் இது மாதிரி சீமான் அவருடைய அவர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவருக்கு நாங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. அப்படி கேவலப்பட்ட ஜென்மம் தான் அவங்க. இவங்களெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போய் தலைவரை பார்த்து சந்திச்சு வந்தேன், நான் போனேன் பேசினேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். இப்படி உண்மை பேசுறவங்களாம் பொய். நடக்காத உண்மை நடந்ததா பேசுவாங்க பாரு, அதெல்லாம் வந்து உண்மை. என்னடா கதை விடுறீங்க, ஓலா கதையா விடுறீங்க. அப்பனும் அவனுக்கும் ஓலா கதை விடுறதா. அவன் வந்து அந்த ஓயா ரூம் போடுவான் பாருங்க, அது மாதிரி அவன் கேவலப்பட்ட ஜென்மங்க. யாரு? திருச்சி சூர்யா. அவன் வாய் வைக்காத இடமே இல்லையே, எல்லா இடத்துலயும் வாய் வச்சிருக்கான். எல்லா கட்சிக்காரன்ட்டையுமே வாய் வச்சிருந்திருக்கான். யார் காரணம்? யாரும் அவன் அப்ப நீ போடா நீ போடா அப்படின்னு ஏதாவது பேசினானா அவன்கிட்ட இருக்க ஏதாவது ரெண்டு பொருளை தூக்கி உன்ட்ட கொடுக்க வேண்டியது. அது என்ன ஏதோ இருக்கலாம், லட்டா கூட இருக்கலாம். அவர் நினைச்சப்ப ஆசைப்பட்ட லட்டு அல்லவா, லட்டு இனிக்கும் அல்லவா, லட்டு ரேர் அல்லவா, சின்ன லட்டு பெரிய லட்டா வாங்கி திங்கலாம் அல்லவா. யாரு கொடுப்பான்? யாரு? சூர்யா பையன் அவங்க அப்பனு கொடுப்பான், லட்டு தின்னுப்பா அப்படின்னு. உன் ஒரு அறிவு கட்டன் நாய். என்ன ஒரு குடும்பமாங்க அது சொல்லு, கேவலப்பட்ட குடும்பங்க அது. இன்னைக்கு உட்காந்து வந்து பேசுறான். இப்போ மேடையில பேசினா அப்படின்னா இப்படி பெருசா பேசுவான். காமராஜரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? ஏண்டா பெரியார் பேசினாரு, பெரியார் இது பண்ணாருங்களா, ஐயோ பெரியார் பேசல, ஐயோ பெரியார் பேசலன்ட்டு கழுத்தறுத்த கோழி போல கழிய வேண்டியது. ஆனா வந்து ஏன்னா ரத்தம் கூட வராது இவங்களுக்கு, அப்படிதான் கழிச்ச இவங்க பயந்தாங்கோழி, காலோடையும் கையோடையும் போகக்கூடிய ஆளு, அப்படிப்பட்ட ஆளு இவங்க அப்ப விட்டுருவாங்க. ஆனா இதே காமராஜரை பத்தி பேசினா மட்டும் அப்படியே இனிக்கும். வெக்கமா இல்ல? மானங்கட்ட நாய்ங்களா போய் வேற பொழப்பு இருந்தா பாருங்கடா, அவ்வளவு கோபம் வருது. அவர் என்னைக்கு நான் உடம்பு எரிஞ்சிருக்கு சொன்னாரு. இது திருப்பதி போறப்ப அவரை கைது பண்ணிடுவாங்க, நீங்க தடுத்து நிறுத்தினீரு. என்ன காரணத்தை நிறுத்தினீரோ யாருக்கு தெரியும்? சத்தியமா சொல்றேன், காமராஜர் சமாதி வந்து எந்திரிச்சு வச்சு பொழிச்சு பொழிச்சு டப்பா போவாரு. இந்நேரம் போய் கருணாநிதி அடிச்சிருப்பாரு, என்ன நான் கதை விட்டுட்டு இருக்கான் அவன் அப்படின்னு. அவங்க செத்து போனவங்க செத்து போனவங்க செத்து போனவங்க பேசிக்குவாங்களே, அப்ப ரெண்டு அடி அடிச்சிருப்பாரு.
எதையாவது பேச வேண்டியதை உட்காந்துட்டு எதையாவது சிந்தித்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமா பாரு, செய்ய மாட்டீங்க. அது எப்படி இவங்க ஆட்சி முடிய போகும்போது ஓரணியில் திரள்வோம், நீங்க தான், அதாவது நீங்கள் மக்கள், நீங்கள் போராட வேண்டாம், உங்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். யாரு? இவர் சிவா சொல்றாரு. டேய், ஆட்சியில நீங்க மயிர் இருந்தீங்கன்னா என்ன மயிர்கடா மக்கள் போராடணுங்கிற என்ன இருக்கும்? நீங்க ஏன்டா போராடுறீங்க? நீங்க யாரு? நான் ஒரே கேட்கிறேன், நீங்க யாரு? நீங்க இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய முதல்வன், முதலா இருக்கக்கூடிய நீங்க எப்படி வந்து நீங்க வந்து இதாக போறீங்க சொல்லு? நீங்க ஏன் எதற்காக நீங்க இது பண்ண போறீங்க? அதுக்கு பதில் சொல்லு. போராடுறது யாரோட வேலைடா? இல்லங்கிறது மக்களோட வேலை. அதை சரி செய்யறது யாரோட வேலை? உங்களோட வேலை. மக்களை போராடாமல் நீங்களும் போராடாம பார்த்துக் கொள்ள வேண்டிய வேலையை விட்டுட்டு உங்களுக்காக நாங்கள் போராடுறோம். நீங்க என்னத்தை போராடி போடுவீங்க? நீட்டை போராடி ஒழிச்சிட்டீங்களா? சொல்லுங்க. நீட்டை போராடி ஒழிச்சிட்டீங்களா? இப்படி மத்திய அரசு கொண்டு வர திட்டம் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டீங்களா? தமிழகத்துக்கு எதிரான, தமிழ் மக்களுக்கு எதிரானதை சும்மா அறிவு கட்டத்தனமா ஏதாவது கூவ வேண்டியது. மக்களாகிய நீங்கள் தெளிவாக சிந்தித்து இவர்கள் பேச்சை நம்ப கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, ஓரணியில் திரளுங்க. அவங்க சொன்னது போலவே ஓரணியில் திரண்டு காரி மூஞ்சில தூ அப்படின்னு துப்பி சோழியை முடிச்சு விடுங்க. வேற வழி இல்லை. இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக இங்க இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஒருவன் அரசியல் பேசுகிறான், ஒருவன் குரல் கொடுக்கிறான் அப்படின்னா அது அண்ணன் சீமான். இளைய தலைமுறைகளும் எங்களுடன் உயர்ந்த உள்ள இருக்கக்கூடிய பெரியார்களும் தயவு செய்து சிந்தித்து நீங்க வாக்களிக்க வேண்டியது யாரு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கும் விவசாயி சின்னத்துக்கு மட்டும்தான். வேற வழியே கிடையாது. இப்பொழுது நீங்க வாக்கு செலுத்தினா கூட திரும்ப இழந்த நிலப்பரப்பை, இழந்த இயற்கை வளங்களை, இழந்த பல பொருட்களை கொண்டு வருவதற்கே 50 ஆண்டு காலத்துக்கு மேல தேவைப்படும். அப்ப இன்னும் இருக்கக்கூடிய பொருட்களை அழிக்காம பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க யோசிக்காம வாக்கு செலுத்த வேண்டியது யாருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கும் விவசாய சின்னத்துக்கும் தான். அதை மறந்துடாதீங்க. அதை இந்த இதுல சொல்லிக்கிட்டு இது போல ஆட்கள் சொல்றதெல்லாம் கதை நிறைய விடுவாங்க. அதெல்லாம் தெளிவா பார்த்து மக்களாகி நீங்க சிந்தித்து செயல்படணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.